சென்னை எக்மோர் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு பணி நடந்துட்டு இருக்கு. அதன் காரணமா எக்மோர்ல இருந்து இயங்கக்கூடிய சில ரயில்கள் அடுத்த 2 மாசத்துக்கு தாம்பரத்துல இருந்தும், எக்மோர் வரைக்கும் இயங்கக்கூடிய சில ரயில்கள் தாம்பரம் வரைக்கும் இயங்க இருக்கு. வந்தே பாரத் ரயில்கள் கூடுதல் பெட்டிகளுடன் இயங்க போவதற்கான தேதி அறிவிச்சிருக்காங்க. மங்களூரு ராமேஸ்வரம் மங்களூர் இடையே இயக்க அறிவிக்கப்பட்ட புதிய ரயில் எப்போது இயங்கும் அப்படின்னு RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு ரயில்வே துறை பதில் கொடுத்திருக்காங்க. அந்த விவரங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. Chennai Egmore ரயில் நிலைய மேம்பாட்டு மற்றும் மறுசீரமைப்பு பணி காரணமா சில ரயில்கள் தற்காலிகமா தாம்பரத்துல இருந்தும் மறுமார்க்கத்துல தாம்பரம் வரைக்கும் இயங்க இருக்கு. அந்த ரயில்களுக்கான விவரங்கள்ல வண்டி எண் 12654 மற்றும் 12653 திருச்சி சென்னை எக்மோர் திருச்சி இடையே இயங்குற ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் தற்காலிகமா தாம்பரத்துல இருந்து திருச்சிக்கு இயங்கும். மறுமார்க்கமா செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் திருச்சியிலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும். சென்னை எக்மோருக்கு செல்லாது. அடுத்ததா வண்டி எண் 12638 Madurai to Chennai Egmore Pandian express train September 10ஆம் தேதி முதல் நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் மதுரை டு தாம்பரம் வரை இயங்கும். அடுத்ததா வண்டி எண் 22675 Chennai Egmore to Trichy Cholan super fast express train September 11 முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்திலிருந்து திருச்சிக்கு இயங்கும். அடுத்ததா வண்டி எண் 22662 மற்றும் 22661 ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் இடையே இயங்குற சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் வண்டி எண் 16752 மற்றும் 16751 ராமேஸ்வரம் சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் இடையே இயங்குற எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இயங்கும். மறுமார்க்கமா செப்டம்பர் 11 முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும். அடுத்ததா வண்டி எண் 22158 Chennai Egmore to Mumbai CSMT express train September 11ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் சென்னை எக்மோர்ல இருந்து இயங்காம சென்னை பீச்ல இருந்து மும்பைக்கு இயங்க இருக்கு. வந்தே பாரத் ரயில் கூடுதல் பெட்டிகளுடன் இயங்க இருக்கு அப்படின்னு கடந்த வாரமே அறிவிப்பு வந்துருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து வண்டி எண் 20631 மற்றும் 20632 மங்களூரு சென்ட்ரல் திருவனந்தபுரம் சென்ட்ரல் இடையே இயங்குற 16 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கூடுதலா 4 பெட்டிகள் இணைச்சு மொத்தமா 20 பெட்டிகளோட செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து இயங்க இருக்கு. அடுத்ததா வண்டி எண் 20671 மற்றும் 20672 மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் மதுரை இடையே இயங்குற 8 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல கூடுதலா 8 பெட்டிகள் இணைச்சு மொத்தமா 16 பெட்டிகளோட செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் இயங்க இருக்கு. இதுக்கு ஏற்றவாறு பயணிகள் தங்களோட இருக்கையை புக் பண்ணிக்கோங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தாலும் கூட பெட்டிகள் அதிகரிக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா புக்கிங் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க.
மங்களூர் ராமேஸ்வரம் மங்களூர் இடையே புதிய ரயில் இயக்க ரயில்வே துறை கடந்த வருடமே ஒப்புதல் வழங்குச்சு. கடந்த ஜூன் மாதமே இந்த ரயில் விரைவில் இயக்கப்படும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது வரை இந்த ரயில் இயக்கப்படல. மதுரை கோட்டத்துல நடைபெற்ற ரயில்வே ஆலோசனை கூட்டத்திலையும் இந்த ரயில் விரைவில் இயக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. புதிய பாம்பன் பாலமும் நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனாலும் இந்த ரயில் தற்போது வரை இயக்கப்படல. இந்த ரயில் எப்போது இயங்கும் அப்படின்னு RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு மண்டபம் டு ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் நடக்கிறதாகவும் மின்மயமாக்கல் பணிகள் முடிவடைந்த உடனே இந்த ரயில் விரைவில் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு ரயில்வே துறை பதில் கொடுத்திருக்காங்க. வண்டி எண் 16621 மற்றும் 16622 என்ற எண்கள் கொண்டு மங்களூரு சென்ட்ரல் ராமேஸ்வரம் மங்களூரு சென்ட்ரல் இடையே வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில் 22 LHB rack பெட்டிகளோட மங்களூர்ல இருந்து சனிக்கிழமைகள்ல நைட்டு 7:30க்கு கிளம்பி காலையில 11:45க்கு ராமேஸ்வரம் ரீச் ஆகி மறுமார்க்கமா ராமேஸ்வரத்துல இருந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல மதியம் 2 மணிக்கு கிளம்பி திங்கட்கிழமை அதிகாலை 5:50க்கு காசர்கோடு, கண்ணூர், கோழிக்கோடு, சோரனூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியா இயங்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. மின்மயமாக்கல் பணிகள் தற்போது முடிவடைகிற நிலையில இருக்கு. ஆக மின்மயமாக்கல் பணிகள் முடிவடைஞ்ச உடனே இந்த ரயில் எப்போது இயக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான தேதி அறிவிப்பும் உறுதி செய்யப்பட்ட கால அட்டவணையும் விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மேலும் ரயில் பத்தின தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.